இந்த புள்ளிகளை காணமுண்டு எவ்வளோ நேரமாக நான் தேடுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கருவாச்சி எங்கே உட்காந்துருக்கான்னு. எங்கே உன் தங்கச்சி அக்கா? இங்கே பாருங்க, இடமே இல்லையா? சேட்டை ஒரு அளவுக்கு தான் என்னால் தாங்க முடியேனே. ஆ, கருவாச்சி கண்ணை பார்த்தா பயமாக இருக்கும். ஏய், இப்படியே சேட்டை பண்ணிட்டு இருந்தால் எப்படிங்கிறேன். கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்கோ. தூங்குற இடமா இது? துணி காய போடுறதுல ஆ, இங்கே வந்து தூங்க சொல்லி யார் சொல்லி கொடுத்தா? நீ தான், நீ தான், நீ தான் ரொம்ப சேட்டை சேட்டை. இறங்கு இறங்கு பாப்பா, டவலு இறங்கு. இப்படியெல்லாம் வந்து படுத்தா எப்படின்னு கேட்குறேன். இதில் தூங்க முடியுமா உன்னால்? தூங்க முடியுமா உங்களால் ரெண்டு பேராலையும்? கீழே தானே விழுவாங்கோ. ஆ, தூக்கத்தில் கீழே தானே விழுவாங்கோ. இறங்குங்கோ, இறங்குங்கோ, இறங்கு செல்லக்குட்டி. கருவாச்சி இறங்குமா. கல்பி கல்பி குட்டி இறங்கு. ரூஹி ரூஹி இறங்குமா. கண்ணமோ பயமாக இருக்குடி. ஓ எவ்வளோ கள்ளப்புண்ணு கள்ளப்புண்ணு. இறங்கு, தூங்கு தூங்கு. இங்கே கட்டில தூங்கு, கட்டில தூங்கு. விளையாடுங்களேன் சரியா? உம்மா தொழுதுட்டு வரேன். உங்கள் அம்மா சுத்த போயிட்டா ஊரு.